அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, உம்மை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். எல்லா மகிமையும் துதியும் ஸ்தோத்திரங்களையும் உமக்கு ஏறெடுக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறீர், அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, விஸ் உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கும் ஜெயம் என்று சொல்லியிருக்கிறீர். நாளுக்கு நாள் விசுவாசத்துல பலப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே. ரெண்டு கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனம். ஆதலால் நான் நிருபத்தினாலே உங்களை துக்கப்படி படுத்தி இருந்தும் அந்த நிருபம் கொஞ்ச பொழுதாகிலும் உங்களை துக்கப்படுத்தினதென்று கண்டு நான் மனஸ்தாபப்பட்டிருந்தும் இப்பொழுது மனஸ்தாபப்படுகிறதில்லை. பவுல் வந்து கொரிந்து சபைக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாரு. அந்த கடிதத்தின் மூலம் அவங்க வந்து துக்கம் அடைஞ்சாங்க. அந்த துக்கப்பட்டதை பார்த்து எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. ஆனா இப்ப நான் வந்து வருத்தப்படல அப்படின்னு சொல்றார். இப்பொழுது சந்தோஷப்படுகிறேன். நீங்கள் துக்கப்பட்டதற்காக அல்ல, மனம் திரும்புவதற்கேதுவான துக்கப்பட்டதற்காக சந்தோஷப்படுகிறேன். அந்த கடிதத்தின் மூலம் பவுல் பேசின வார்த்தைகள் அவங்களுக்குள்ள மனம் திரும்புதலுக்கேற்ற துக்கத்தை கொண்டு வந்தது. அதனால பவுல் வந்து நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்றார். நீங்கள் ஒன்றிலும் எங்களால் நஷ்டப்படாதபடிக்கு தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்தீர்களே. இந்த கொரிந்து சபை விசுவாசிகள் வந்து ஆஹ் பவுலாலையும் அவரோடு கூட இருக்கிற உடன் ஊழியர்களாலையும் எந்த விதத்திலையும் நஷ்டப்படக்கூடாது, தேவனுக்கேற்ற துக்கம் அடையணும் அப்படின்றதுதான் பவுலோட விருப்பமா இருந்துச்சு. தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது. இங்க ரெண்டு விதமான துக்கத்தை பார்க்கிறோம். தேவனுக்கேற்ற துக்கம், லௌகீக துக்கம், உலக பிரகாரமான துக்கம், உலக காரியங்களுக்காக துக்கப்படுறது. தேவனுக்கேற்ற துக்கம் இருந்துச்சுன்னா அது என்னோட விளைவு என்னன்னா, நமக்குள்ள அது ஆஹ் மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்புதலுக்கு, தேவனிடத்துல மனம் திரும்பும் போது நம்ம ரட்சிப்பப்படுறோம், பாவத்திலிருந்து விடுதலை படுறோம். அப்ப தவறுகளை சுட்டி காட்டும் போது அதை ஏற்றுக்கொண்டு நம்ம தேவனிடத்துல மனம் திரும்பும் போது அவர் கொடுக்கிற இலவசமான அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்றோம். அதற்கு அந்த தேவனுக்கேற்ற துக்கம் நம்மளை வழி நடத்துது. ஆனா உலக காரியங்களுக்காக நம்ம துக்கப்பட்டோம்னா பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்கிறோம். அதனால அந்த லௌகீக துக்கம் என்ன செய்யுதுன்னா நமக்குள்ள மரணத்தை உண்டு பண்ணுது. தேவனிடத்திலிருந்து நம்மளை பிரிச்சிருது. ஆவிக்குரிய மரணத்தை நம்ம சந்திக்கிறோம். பாருங்கள், நீங்கள் தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்ததுண்டே. இந்த கொரிந்து சபை விசுவாசிகள் தேவனுக்கேற்ற துக்கத்தை அடைந்தார்கள். அது உங்களிடத்தில் எவ்வளவு ஜாக்கிரதையும் குற்றம் தீர எவ்வளவு எவ்வளவு நியாயம் சொல்லுதலையும் எவ்வளவு வெறுப்பையும் எவ்வளவு பயத்தையும் எவ்வளவு ஆவலையும் எவ்வளவு பக்தி வைராக்கியத்தையும் எவ்வளவு கண்டிப்பையும் உண்டாக்குகிறது. தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்தோம்னா முதல்ல அது நமக்கு ஜாக்கிரதைய கொடுக்குது. எது சரி எது தப்பு அப்படின்ற ஒரு ஜாக்கிரதையை, பாவம் செய்யக்கூடாது அப்படின்ற ஜாக்கிரதைய கொடுக்குது. ரெண்டாவது சரியானதை சொல்லுது. குற்றம் தீர நியாயம் சொல்லுதலை, எது நியாயமானது அப்படின்றத சொல்லி கொடுக்குது. எவ்வளவு வெறுப்பையும் பாவத்திலிருந்து பாவத்துக்கு எதிரா நமக்குள்ள வெறுப்பை உண்டு பண்ணுது. எவ்வளவு பயத்தையும் அந்த தேவனுக்கேற்ற துக்கம் நம்ம கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை நமக்குள்ள உருவாக்குது. இதை செய்தா தண்டனை கிடைக்கும், தேவனுக்கு பிரியமில்லாதது, அதை நம்ம செய்யக்கூடாது அப்படின்ற பயத்தை உண்டு பண்ணுது. எவ்வளவு ஆர்வலை ஆவலையும் பரிசுத்தத்துக்குரிய ஆவலை நமக்குள்ள ஏற்படுத்துது. பக்தி வைராக்கியத்தையும் தேவன் மேல நமக்கு அந்த பக்தி வைராக்கியத்தை அந்த தேவனுக்கேற்ற துக்கம் நமக்குள்ள ஏற்படுத்துது. எவ்வளவு கண்டிப்பையும் உண்டாக்கிற்று. கண்டித்து பாவத்தை குறித்து நமக்கு ஒரு கண்டிப்பை ஏற்படுத்துது. இந்த காரியத்தினாலே நீங்கள் எல்லா விதத்திலும் உங்களை சுத்தவான்கள் என்று விளங்க பண்ணினீர்கள். அப்படி தேவனுக்கேற்ற துக்கம் ஏற்பட்டதுனால இதெல்லாம் ஏற்படுது. அது எல்லா இந்த காரியத்தினால உங்களுக்குள்ள மாற்றம் ஏற்படுத்துறதுனால நீங்கள் எல்லா விதத்திலும் சுத்தவான்களாக விளங்க பண்ணுகிறீர்கள். இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்று பரிசுத்தம் உள்ளவர்களாக காணப்படுறீங்க. இங்கிலீஷ் பைபிள்ல இன்னசென்ட்னு கொடுக்கு கொடுத்திருக்கு. அப்ப பாவ உணர்வடைந்து மனம் திரும்பி தேவனிடத்துல சேர்ற ஸ்லாக்கியத்தை பெற்றுக்கொள்றதுனால சுத்தவான்களாக விளங்க பண்ணுது. ஆதலால் நான் உங்களுக்கு அப்படி எழுதியிருந்தும் அநியாயம் செய்கிறவனிடத்தின் நிமித்தம் அல்ல, அநியாயம் செய்யப்பட்டவன் நிமித்தமும் அல்ல, தேவனுக்கு முன்பாக உங்களை குறித்து எங்களுக்கு உண்டாயிருக்கிற ஜாக்கிரதை உங்களுக்கு வெளிப்படு வெளிப்படும் பொருட்டே அப்படி எழுதினேன். நான் வந்து இந்த கடிதத்தை எழுதினேன், அது உங்களுக்கு துக்கத்தை ஏற்படுத்துச்சு. அப்படிப்பட்ட அந்த கடிதத்தை நான் எழுதியிருந்தாலும் அந்த தவறு செய்தவனால நிமித்தமும் அல்ல, தவறு யாருக்கு செய்யப்பட்டதோ அநியாயம் செய்யப்பட்டதோ அவங்களின் நிமித்தமாகவும் அல்ல, உங்களுக்குள்ள ஒரு ஜாக்கிரதையை உண்டு பண்ணணும் அப்படின்றதுக்காக தேவனுக்கு முன்பாக உங்களை குறித்து எங்களுக்கு உண்டாயிருக்கிற ஜாக்கிரதை, உங்க மேல நாங்க வச்சிருக்கிற ஜாக்கிரதையை உங்களுக்கு வெளிப்படுத்தணும். உங்க மேல நாங்க கரிசனை உள்ளவங்க, உங்க உங்களுக்கு நாங்க உங்க மேல நாங்க ஜாக்கிரதையா இருக்கிறோம் அப்படின்றத வெளிப்படுத்துறதுக்காகத்தான் இந்த கடிதத்தை நான் எழுதினேன். இதன் நிமித்தம் நீங்கள் ஆறுதல் அடைந்ததினாலே நாங்களும் ஆறுதல் அடைந்தோம். அந்த கடிதத்தின் மூலம் நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? ஆறுதல் அடைந்திருக்கிறீங்க. அத அதனால நாங்களும் ஆறுதல் அடைந்திருக்கிறோம். விசேஷமாக தீத்துவினிடத்தினுடைய ஆவி உங்கள் அனைவராலும் ஆறுதல் அடைந்ததினாலே அவனுக்கு உண்டான சந்தோஷத்தினால் அதிக சந்தோஷப்பட்டோம். இந்த தீத்துவ ஆஹ் பவுல் கடிதம் எழுதி தீத்து மூலம் கொரிந்து சபைக்கு கொடுத்து அனுப்புனாங்க. அதனால தீத்துவனுடைய ஆவி வந்து அனைவராலும் ஆறுதல் அடைந்தது. ஏன்னா அந்த கடிதத்தை அவங்க ஏற்றுக்கொண்டு அவங்கள சரி செய்து கொண்டதுனால தீத்துவுடைய மனது ஆறுதல் அடைந்தது, ஆவி ஆறுதல் அடைந்தது. அதனால அவனுக்கு சந்தோஷம் ஏற்பட்டுச்சு. அவனுக்கு உண்டான சந்தோஷத்தினால் சந்தோஷத்தினால் அதிக சந்தோஷப்பட்டோம். தீத்து சந்தோஷப்பட்டதை பார்த்து நாங்க வந்து சந்தோஷப்பட்டோம். தீத்து வந்து பவுலோட உடன் ஊழியர். அதனால அவர் சந்தோஷப்பட்டதுனால நாங்களும் சந்தோஷப்படுகிறோம். இப்படி இருக்க உங்களுக்கு புகழ்ச்சியாய் நான் அவனுடனே சொன்ன யாதொன்றை குறித்தும் வெட்கப்பட மாட்டேன். நான் அவனுடனே சொன்ன, நான்றது பவுல் தீத்துவனிடத்துல ஆஹ் கொரிந்து சபை விசுவாசிகளை குறித்து பெருமையா சொல்லியிருக்காரு. அதை குறிச்சு நான் வெட்கப்பட மாட்டேன்.
நாங்கள் சகலத்தையும் உங்களுக்கு சத்தியமாய் சொன்னது போல, நாங்க வந்து உங்ககிட்ட வந்து சத்தியத்தை உங்களுக்கு சொன்னது போல. ஏன்னா பவுல் தான் முதல் முதல்ல இயேசு கிறிஸ்துவை குறித்து அவங்களுக்கு சொன்னது. அதனால அது போல சத்தியத்தை சொன்னது போல தீத்து உடனே நாங்கள் உங்களுக்கு புகழ்ச்சியாய் சொன்னதும் சத்தியமாக விளங்கிட்டே. தீத்து கிட்ட உங்களை குறிச்சு நாங்க பெருமையா பேசின வார்த்தைகளும் எல்லாம் உண்மையானது. மேலும் நீங்கள் எல்லாரும் கட்டளைக்கு அமைந்து, நீங்கள் எல்லாரும் கொரிந்து சபை விசுவாசிகள் எல்லாரும் கட்டளைக்கு அமைந்து, கட்டளைக்கு சொல்லப்பட்ட கட்டளைக்கு கீழ்ப்படிந்து பயத்தோடும் நடுக்கத்தோடும் தன்னை ஏற்றுக்கொண்டதை அவன் நினைக்கையில். ஆஹ் தீத்துவ அவங்க ஏற்றுக்கொண்டாங்க. பயத்தோடும் நடுக்கத்தோடும் சொல்லப்பட்ட கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சு ஆஹ் தீத்துவ ஏ ஏற்றுக்கொண்டாங்க. அவனுடைய உள்ளம் உங்களை பற்றி அதிக அன்பாயிருக்கிறது. தீத்துவை ஏற்றுக்கொண்டதுனால தீத்துவோட உள்ளம் வந்து இந்த கொரிந்து சபை விசுவாசிகளை பற்றி அதிக அன்பாய் இருக்கிறது. ஆகையால் எல்லா விதத்திலும் உங்களை குறித்து எனக்கு திட நம்பிக்கை உண்டாயிருக்கிறதென்று சந்தோஷப்படுகிறேன். பவுல் வந்து கொரிந்து சபை விசுவாசிகளை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. எல்லா விதத்திலும் எனக்கு நீங்க திட நம்பிக்கைய உண்டாக்கி இருக்கீங்க. ஏன்னா பவுல் சொல்ற வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு சரி செய்ய வேண்டிய காரியங்களை சரி செய்து கொண்டு கிறிஸ்துவுக்குள்ள அவங்க கட்டப்படுறதுனால அதை பார்த்து பவுல் நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, ரெண்டு விதமான துக்கத்தை பார்த்தோம். ஒண்ணு தேவனுக்கேற்ற துக்கம், இன்னொன்னு உலக கவலை, லௌகீக துக்கம் அப்படின்னு பார்த்தோம். இந்த தேவனுக்கேற்ற துக்கம் வந்து என்ன செய்யுது அப்படின்னா மனம் திரும்புதலை கொண்டு வருது. மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்ப அது வந்து ரட்சிப்புக்கு ஏதுவா நடைபெறுகிறது. ரட்சிப்பை கொடுக்குது அந்த மனம் திரும்புதல். தேவனிடத்தில் தங்களுடைய தவறுகளை உணர்ந்து மனம் திரும்புறதுனால ரட்சிப்பை பெற்றுக்கொள்றாங்க. உலக கவலை வந்து மரணத்தை கொண்டு வருது. தேவனிடத்தில் இருக்கிற நம்மளோட ஐக்கியத்தை நமக்கு பிரிக்குது. தேவனுக்கேற்ற துக்கம் வந்து நமக்குள்ள ஒரு ஜாக்கிரதையை ஏற்படுத்துது. எது சரியானதுன்றத கற்றுக் கொடுக்குது. பாவத்து மேல ஒரு வெறுப்பு ஏற்படுத்துது. தேவனுக்கு பயப்படுற பயத்தை உண்டாக்குது.
பரிசுத்தத்தின் மேல ஆவலை ஏற்படுத்துது. தேவனுக்கு ஏற்ற பக்தி வைராக்கியத்தை நமக்கு கொடுக்குது. ஒரு கண்டிப்ப அந்த தேவனுக்கு ஏற்ற துக்கம் நமக்குள்ள ஏற்படுத்துது. இது எல்லாத்துலயும் நீங்க உங்களை பரிசுத்தவான்களாக விளங்க பண்ணுகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் கொரிந்து சபை விசுவாசிகளை குறித்து சொன்னாரு. ஆஹ் ஆஹ் நீங்க வந்து ஆறுதல் அடைந்ததுனால நாங்களும் ஆறுதல் அடைந்திருக்கிறோம்னு சொன்னாரு. தீத்துனுடைய ஆவி வந்து இந்த கொரிந்து சபை விசுவாசிகள் அந்த பவுலோட வார்த்தையை கேட்டு மனம் திரும்புறத குறித்து அறிந்ததுனால நான் ஆறுதல் அடைகிறேன்னு சொல்றாரு. அதன் மூலம் தீத்துவுக்கு சந்தோஷம் ஏற்படுது. அதை பார்த்து நாங்களும் சந்தோஷப்படுகிறோம் அப்படின்னு பவுல் சொன்னாரு. ஆஹ் நான் வந்து எப்படி உங்களுக்கு சத்தியத்தை சொன்னேனோ அது போல தீத்துவிடத்துல கொரிந்து சபை பத்தி பெருமையா பேசின எல்லா காரியமும் உண்மையானது அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் இந்த கொரிந்து சபை விசுவாசிகள் வந்து சொல்ற கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சு பயத்தோடு நடுக்கத்தோடு தீத்துவை ஏற்றுக்கொண்டாங்க. அதனால தீத்துவோட உள்ளம் வந்து மகிழ்ச்சி அடைந்தது மகிழ்ச்சி அடைந்தது அது ஆஹ் அதனால கொரிந்து சபை விசுவாசிகளை குறித்து நான் திட நம்பிக்கையா இருக்கிறேன், அவங்கள குறிச்சு சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொன்னதை இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, நாங்களும் கூட ஆண்டவரே உலக கவை கவலையில நாங்க சிக்க கூடாது. தேவனுக்கேற்ற துக்கம் ஆண்டவரே எங்களுக்குள்ளாய் மனம் திரும்புதலை கட்டளையிட்டு ரட்சிப்புக்கு ஏதுவாய் நடைபெறுகிறது என்று நாங்க தியானித்தோம். ஆண்டவரே, அப்படிப்பட்ட துக்கத்தை நாங்க பெற்றுக்கொண்டு அதன் மூலம் கிடைக்கக்கூடிய ஆண்டவரே ஆசீர்வாதங்களை நாங்க சுதந்திரித்து கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே. வேத வசனத்தை எங்களுடைய இருதயத்துல நிலைநிறுத்தி பலன் தரத்தக்கதாய் இந்த காலை வேளையில எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் சத்தியத்தை அறிந்து விடுதலை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். எங்களால் இயன்ற ஊழியங்களை நாங்களும் செய்ய எங்களை பலப்படுத்துங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.